தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை எதுக்காக கூட்டியிருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி பிரிவினர், அதாவது பள்ளர் பறையர் போன்ற தமிழ் குடிகளின் இடஒதுக்கீட்டில் பதினெட்டு சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டில் அருந்ததியர், தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூணு சதவீதத்தை உள்ஒதுக்கீடாக வாரி வழங்கிய திமுக அரசை கண்டிக்கும் விதமாகவும், அதற்கு துணை நின்ற அதிமுக கட்சியை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற நோக்கோடும், அதற்கு அடிபணிந்த பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்குள் நுழைய விடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கோடு தான் இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை நாம் இன்னைக்கு கூட்டியிருக்கோம். அதாவது இந்த திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, இவங்க தங்களுக்குள்ள ஒரு உள் உடன்பாடு ஏற்படுத்தி கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடஒதுக்கீட்டு முறைகேடை, இந்த இடஒதுக்கீட்டின் மூலம் தமிழ் குடிகளின் வயிற்றில் அடித்த, தமிழ் குடிகளான பள்ளர் பறையர் போன்ற மக்களின் வயிற்றில் அடித்த இந்த திமுக, இதை மறைக்க துணை நிற்கும் அதிமுக, இதற்கு உடந்தையாக இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி, இவங்க மூணு பேரும் தங்களுக்குள்ள ஒரு உள் உடன்படிக்கை வச்சுக்கிட்டு நாளைக்கு தேர்தல் வரப்போகிறது போலையும் இன்னைக்கே அதுக்கு களப்பணியில் இறங்கி இருக்கிறது போல தங்களை காட்டிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக? இந்த இடஒதுக்கீட்டை மறைக்கிறதுக்காக. இந்த தமிழ் குடிகளின் இடஒதுக்கீடான பதினெட்டு சதவீதத்தை மூணு சதவீதத்தை எடுத்து தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததிய சமுதாயத்திற்கு கொடுத்த அந்த வயிற்றில் அடிக்கும் கொடுமையை மறைக்கிறதுக்காக இந்த மூணு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நாளைக்கே தேர்தல் வரப்போகிறது போல இன்னைக்கு தேர்தல் பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் ஆட்சி இருக்கும்போதே இந்த திமுக இதை செய்யுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய தமிழ் இனத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். இந்த துரோகத்திற்கு துணை நிற்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் போன்ற சாதிய தலைவர்களின் மனதில் உள்ள வன்மம் என்ன அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை நாம் இன்னைக்கு கூட்டியிருக்கோம். அண்ணன் திருமாவளவன் இது நாள் வரைக்கும் சாதிச்சது என்ன அப்படின்னா, வட மாவட்டங்களில் வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் இடையே ஜாதி சண்டையை தூண்டிவிட்டது தவிர மித்த எந்த ஒரு நல காரியங்களையும் தமிழக மக்களுக்கு, அந்த சமுதாய மக்களுக்கு செஞ்சதே இல்லை அப்படின்னா அது மிகையே ஆகாது.
கட்சியைத்தான் வளர்த்துருக்காரே தவிர அவங்களுடைய ஜாதி மக்களை, அவர் யாருக்காக அந்த கட்சியை தொடங்கினாரோ அந்த ஜாதி மக்களுக்காக, அந்த ஜாதி மக்கள் இவருக்கு போட்ட ஓட்டுக்காக அவர் செஞ்சாரா, எதுவும் செஞ்சிருக்காரா அப்படின்னா எதுவுமே செய்யலை. சரியா? அவர் செஞ்ச ஒரே காரியம் வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் இடையே ஜாதிய கலவரத்தை உருவாக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறதா அவருடைய கால முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பணியாக நினச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு இந்த திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியால் அப்படின்னா அது மிகையாகாது. இப்போ நம்ம அதை விட்டுருவோம். இப்போ ஒரே ஒரு வேலை, இந்த இடஒதுக்கீடு எதுக்காக வந்துச்சு, யாருக்காக கொண்டு வந்தாங்க, ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த இடஒதுக்கீடு முறை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய சேர சோழ மன்னர்கள் ஆட்சியை படையெடுத்து வந்து பிடிச்சிக்கிட்ட இந்த நாயக்க மன்னர்கள், கலப்பினத்தோர் நாயக்க மன்னர்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் குடிகளிடையே ஜாதியை வளர்த்து விடுறாங்க. அதன் அடிப்படையில் ஜாதி கலவரங்கள் உருவாகுது. அதன் காரணமாக சாதிய தீண்டாமைகள் உருவாகுது. அதன் அடிப்படையில் நாட்டில் ஒற்றுமையின்மை தலைவிரிச்சாடுது. ஒற்றுமையின்மையின் காரணமாக நாட்டில் வளர்ச்சி பணிகள் எதுவுமே நடைபெறலை. வளர்ச்சி பணிகள் எதுவுமே நடைபெறாத காரணத்தினால நாடு வறட்சியில் தாண்டவமாட தாண்டவமாட ஆரம்பிச்சிருச்சு. நாடு வறுமையில் தலைவிரிச்சு ஆடுது. நாடெங்கும் வறுமை தலைவிரிச்சு ஆடுது. நாட்டு மக்களிடையே கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறிகள் போன்றவை அன்னாடம் நடந்துக்கிட்டே இருக்கு. இதை கட்டுப்படுத்த முடியாத அந்த நாயக்க மன்னர்களின் ஆட்சியின் கையாளாகத்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரிட்டிஷிலிருந்து மிளகு வியாபாரம் பார்க்க வந்த பிரிட்டிஷ் கம்பெனியினர் இந்த நாயக்க மன்னர்களுக்கு பணங்களை வாரி வழங்கி கடனாக கொடுத்து இந்த தமிழகத்தை அவர்கள் இந்தியாவை கைப்பற்றி கொண்டனர் பிரிட்டிஷ் மண் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினர். சரியா? இதன் அடிப்படையில் தமிழக தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரம் எல்லாமே பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. இந்த பிரிட்டிஷ்காரனுடைய கண்ட்ரோலில் இருக்கிற தமிழக மக்களை, தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியாத இந்த நாயக்க மன்னர்களால் என்ன செய்ய முடிஞ்சது அப்படின்னா, தமிழக மக்கள் மத்தியில் ஒரு தீண்டாமை உணர்வை ஏற்படுத்த முடிஞ்சது. தமிழக மக்கள் மத்தியில் சாதி வேறுபாடுகளை வேரூன்றி முளைக்க செய்ய முடிஞ்சு, தமிழக மக்கள் மத்தியிலே கலவரத்தை உருவாக்க முடிஞ்சுச்சு. இந்த க இதுக்கெல்லாம் உடன்பட்டிருந்தது அந்த நேரத்தில் பார்ப்பனர் சமுதாயத்தினர். பார்ப்பனர் சமுதாயமும் இந்த நாயக்க மன்னர்களும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரு இவங்களுக்குள்ள ஒரு உள் உடன்படிக்கை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, தமிழக மக்கள் தமிழ் குடிகள் மீது தமிழ் குடிகளிடம் ஜாதிய வேற்றுமையை உருவாக்கி தமிழக குடிகள் தமிழ் குடிகளிடம் வந்து ஜாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் ஜாதிய தீண்டாமைகளையும் உருவாக்கி விட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நன்கு கண்டுணர்ந்த அந்த பிரிட்டிஷ்காரே என்ன செய்கிறான் அப்படின்னா, பிரிட்டிஷ்காரே இதை நன்கு இங்கே தமிழ்நாட்டில் ஏன் ஜாதி கலவரம் உருவாகுது, ஏன் தீண்டாமை கொடுமை தலைவிரிச்சாடுது, ஏன் வறுமை தலைவிரிச்சாடுது அப்படிங்கிறத உற்று நோக்கின அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னா, தங்களுடைய நாட்டில் உள்ள பாராளுமன்ற முறையை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றான், இந்தியாவில் கொண்டு வர்றான். எப்படின்னா, ஜனநாயக முறை, ஓட்டெடுப்பு முறையின் மூலம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரலாம் யாரும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வர்றான். இந்த வாய்ப்பு தமிழக குடிகள் மத்தியில் சென்று சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறத உள்வாங்கின இந்த நாயக்க மன்னர்களும் இந்த பிராமண சமுதாயத்தினரும் மீண்டும் தங்களுக்குள் ஒரு உள் உடன்படிக்கை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர விடாத அளவுக்கு இவங்களே வந்து இந்த வாக்காளர்களை, இந்த பாராளுமன்ற முறை சட்டமன்ற முறைக்கு உரிய வாக்காளர்களை இவங்களே நியமித்து இவங்களே ஓட்டெடுப்பு வச்சுக்கிட்டு இவங்களே வந்து ஒரு தேர்தல் முடிவை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்காரனுக்கு கொடுக்குறான். இதன் அடிப்படையில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்த அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னா, மீண்டும் இந்த தமிழ்நாட்டில் ஜாதிய வன்கொடுமை நடக்குது, மீண்டும் தமிழ்நாட்டில் கலவரங்கள் வெடிக்குது, மீண்டும் தீண்டாமை கொடுமை இருக்கிறத பார்த்த அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் என்ன செய்கிறான், தங்களுடைய நாட்டில் உள்ள இடஒதுக்கீட்டு முறையை தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் நிலைநாட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறான். இதன் அடிப்படையில் அங்கே உள்ள இடஒதுக்கீடு முறையை தமிழ்நாட்டில் இந்தியாவில் சட்டபூர்வமாக சட்ட ஆணை இடுறான். அதை நிலை அதை வந்து செயல்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிற பிராமணர்களும் அரசு ஊழியர்களாக இருந்த அன்றைய நாயக்க தெலுங்கு பேசக்கூடிய திராவிட குறுப்புகளும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்த இடஒதுக்கீடு முறையை கூட எங்கள் தமிழக குடிகளுக்கு கொண்டு போய் சேர விடாத அளவுக்கு இவங்க எதுக்காண்டி அந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரை வந்து இந்த இடஒதுக்கீடு முறையை கொண்டு வர்றான் அப்படின்னா, அரசாங்க பணியில் இந்த பிராமணர்களும் நாயக்க தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு குழுக்களும் ஒன்று சேர்ந்து அரசாங்க பணிகளை இருக்கிறத புரிஞ்சிக்கிட்ட அந்த பிரிட்டிஷ்காரன் இதை களையணுங்கிறதுக்காகத்தான் என்ன செய்கிறான், இந்த இடஒதுக்கீடு முறையின்படி எல்லா சமுதாயமும் அரசு பணியில் வந்து சேரணும், எல்லா சமுதாயத்துக்கும் அரசு வழங்கக்கூடிய கல்வி போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடும் இகழ் இகழ்ந்தவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது, இதை களையணுங்கிற நோக்கத்தோடு தான் அந்த இடஒதுக்கீட்டு முறையவே இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த பிரிட்டிஷ்காரன் கொண்டு வர்றான். இதை கூட தமிழக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க அந்த காலகட்ட திராவிட கும்பல்கள். திராவிட கும்பல்களும் ஆரிய கும்பல்களும். திராவிட கும்பல்கள் என்பது நாயுடு தெலுங்கு பேசக்கூடிய அந்த குரூப்பும் பார்ப்பன குரூப்பும் சேர்ந்துக்கிட்டு இந்த இடஒதுக்கீடு முறையை தமிழ்நாட்டு குடிகளான மிகவும் தாழ்ந்த நிலையில் இவர்களால் தாழ்த்தப்பட்ட நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டுள்ள பள்ளர் பறையர் போன்ற சமுதாய குடிகள் வளர்ச்சியை கெடுக்கும் நோக்கத்தோடு இவங்களுக்குள்ள ஒரு மறுபடியும் ஒரு உள் உடன்படிக்கை வச்சுக்கிட்டு இதை செய்கிறாங்க. இது இதன் பாதிப்பு தான் நம்ம அந்த நேரத்தில் ஐயா இதன் பாதிப்பை உணர்ந்த ஐயா பெரியார் அவர்கள் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இதை கண்டிப்பாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி காங்கிரஸு அன்னைக்கு இருந்த காங்கிரஸுக்கு அழுத்தம் தெரிவிக்கிறாரு. ஏன்னா இவர் அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். ஆனால் அந்த காங்கிரஸ் இவருக்கு அடிபணியலை. காங்கிரஸ்லேயும் பிராமணர் ஆதிக்கம் இருந்ததன் காரணமாக அது அடிபணியால. அதன் அடிப்படையில் தான் ஐயா என்ன செய்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து இதை ஒரு மக்கள் பிரச்சனையாக எடுத்து கொண்டு போகிறாரு மக்கள்கிட்ட. சரியா? மக்கள்கிட்ட இதை எடுத்து கொண்டு போனதன் விளைவு மக்கள் தன்னெழுச்சியாக, தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தில் இறங்குறாங்க. அதன் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு முறை வந்து சட்டத்திற்கு அடிபணிஞ்சு வருது. சரியா? இது எதுக்காக வருது? தாழ்த்தப்பட்ட, அதாவது நாயுடு தெலுங்கு பேசக்கூடிய மாற்று மொழியாளர்களின் கொடுமையிலிருந்து, ஜாதிய கொடுமையிலிருந்தும் தீண்டாமையிலிருந்தும் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக பிரிட்டிஷ்காரன் கொடுத்த அந்த இடஒதுக்கீடை அமுல்படுத்துறதுக்காக அன்னைக்கு பெரியார் அவர்கள் போராடினார். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பெரியாரை வந்து இந்த திராவிட கும்பல்கள் கையில் தூக்கிட்டு அலையுது. அதாவது பெரியாரை வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு இன்னைக்கு எதுவும் ஒன்றுனா உடனே பெரியாரை தூக்கிட்டு வந்துடுறாங்க. சரியா? பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டு பெரியார் தான் வந்து இதை கொண்டு வந்தார். பெரியார் அவருக்கு பெரியார் கொண்டு வரல, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தான். பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த அந்த சட்டத்தை செயல்படுத்த விடாமல் இருந்தது இந்த தெலுங்கு பேசக்கூடிய பார்ப்பனர்கள் மற்றும் நாயுடு சமுதாய சொந்தங்கள் தான் வந்து அதை தடுத்தாங்க. சரியா? இதை மறைக்கிறதுக்காக இப்போ வந்து என்ன செய்கிறான், பெரியாரை பெரியாரை தூக்கிட்டு வந்து பெரியார் தான் சமூக நீதி, பெரியார் தான் இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். சரியா? இப்போ புரியுதா இடஒதுக்கீடு யாருக்காக கொண்டு வந்தாங்கங்கிறது? ஜாதிய வன்கொடுமையிலிருந்து தமிழர் தமிழ் குடிகளை மீட்பதற்காகவும், ஜாதிய தீண்டாமையிலிருந்து தமிழ் குடிகளை காப்பதற்காகவும், கலவரத்திலிருந்து தமிழக தமிழ் குடிகளை காப்பாற்றுறதுக்காகவும், அரசு வேலையில் தமிழ் குடிகளை கொண்டு வந்து உயர் கொண்டு வந்து நிறுத்துறதுக்காகவும், கல்வி போன்ற வேலை வாய்ப்புகளில் சம உரிமை பெறுறதுக்காகவும் தான் பிரிட்டிஷ்காரன் இந்த இடஒதுக்கீட்டு முறையவே தமிழ்நாட்டில் இந்தியாவில் கொண்டு வந்தான். சரியா? இதுதான் யார் கொண்டு வந்தாங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரியார் கொண்டு வரல, பெரியார் அந்த இடஒதுக்கீடு முறையை வலியுறுத்தினதன் காரணமாக இன்றைக்கும் நம்ம அவரை போற்றிக்கிட்டு தான் இருக்கோம். சரியா? இது ஒரு பக்கம். அடுத்து வந்து இந்த இடஒதுக்கீட்டு முறையினால் யார் யார் பாதிக்கப்படுறாங்க இப்போ? சரியா? இப்போ இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு கொடுத்த இந்த திமுக அரசின் அநாகரிகமற்ற எஸ்சி எஸ்டி பிரிவினரின் வயிற்றில் அடித்த செயலினால் யார் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, முக்கியமாக தமிழ் குடிகளான பள்ளர், பறையர் போன்ற சமுதாயத்தினர் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. இவங்களுக்கு வழங்கக்கூடிய இடஒதுக்கீடு மொத்தம் பதினஞ்சு பதினெட்டு சதவீதம். இந்த எஸ்சி எஸ்டி பிரிவில் உள்ள மொத்த ஜாதி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு ஜாதி இருக்குது. நூற்றி முப்பத்தி ஆறு ஜாதியில் ஒரே ஒரு ஜாதிக்கு மட்டும் மூணு சதவீத இடஒதுக்கீடை தூக்கி கொடுத்துட்டாரு ஐயா நம்ம கலைஞர் கருணாநிதியும் அவரது வாரிசு மு க ஸ்டாலினும். சரியா? இது எதுக்காக அவர் செஞ்சார் அப்படின்னா, இந்த அருந்ததியர் சமுதாயத்தை ஆந்திராவிலிருந்து கூட்டிட்டு வந்ததே இந்த அருந்ததியர் சமுதாயத்தை ஆந்திராவிலிருந்து கூட்டிட்டு வந்ததே இந்த ஆந்திர கும்பல், நம்ம கருணாநிதி குடும்பம் தான். அங்கேருந்து இவங்களை கருணாநிதி வகையறாக்கள் தான் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதன் நன்றிக்கடனை செலுத்துறதுக்காகவும் இனிமேல் வந்து இந்த அருந்ததியர் சமுதாயம் வந்து தங்களுக்குத்தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கோடு இந்த உள்ஒதுக்கீடு சதியை இவங்க தாராளமாக தமிழக மக்கள் மத்தியில் மக்கள்கிட்ட இருந்த தமிழ் குடிகள்கிட்ட இருந்த அந்த இடஒதுக்கீட்டை வாரி சுருட்டி அருந்ததியர் சமுதாயம், தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்துக்கு வாரி வழங்கியிருக்காங்க. சரி, வாரி வழங்குனீங்க, அந்த மூணு சதவீத இடஒதுக்கீடோட அவங்க நிறுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை நாச்சில் நீங்கள் போட்டிருக்கிறீங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. அது இல்லாமல் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பதிமூணு பதினஞ்சு மொத்தம் பதினெட்டு பதினெட்டு சதவீதம் பதினெட்டு சதவீதத்தில் மூணு சதவீதத்தை அவங்களே வச்சுக்கலாம். அருந்ததியர் தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர் சமுதாயமே வச்சுக்கிடலாம். சரியா? அதுபோக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலையும் இந்த அருந்ததியர் சமுதாயத்தினர் போட்டியும் போடலாம். மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலையும் இந்த அருந்ததியர் சமுதாயத்தினர் போட்டியும் போடலாம். சரியா? இந்த போட்டியில் அருந்ததியர் சமுதாயத்தினர் பங்கு பெற்றால் இந்த அருந்ததியர் சமுதாயத்தில் எத்தனை பேர் பங்கு பெறுறாங்களோ அவங்களுக்கு போகத்தான் மீதியுள்ள இடத்த மற்ற எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கொடுக்கணுங்கிற மாதிரியும் ஒரு சட்டத்தை ஐயா கருணாநிதியும் அவரது மகன் மு க ஸ்டாலினும் சேர்ந்து போட்டு அதை சட்டபூர்வமாக இப்போ ஆக்கியிருக்காங்க. இந்த கொடுமையை, ஜாதிய கொடுமையை வெளிக்கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த மூணு கட்சிகளும், அதாவது திமுக கூட்டணியும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியும் சரி, ஒன்று சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா இந்த மூணு பேருமே சேர்ந்து தான் இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு தமிழ் குடிகளிடம் இருந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் மூணு சதவீத இடஒதுக்கீட்டை இந்த மூணு கட்சிகளின் கூட்டணியும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் எடுத்து வாரி வழங்கி தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திற்கு கொடுத்துருக்கு. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கொடுமையை எங்கள் தமிழ் சமுதாயத்துக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சுக்கிட முடியுது. சரியா? இதை புரிஞ்சிக்கிட முடியல அப்படின்னா நீ தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே அருகதையற்றவன். சரியா? அதாவது திருமாவளவன் ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பத்தில் இருந்து கூட்டணியில் இருந்து இதை மௌனமாக இருந்து சம்மதத்தோடு தான், இந்த திருமாவளவனோட சம்மதத்தோடு தான் இந்த செயலெல்லாம் நடந்திருக்கு. சரியா? இந்த செயலை நடத்துறதுக்கு முழு காரணகர்த்தாவாக இருந்தது, கோடாரி காம்பா இருந்தது நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். சரியா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செஞ்ச சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதனையும் இல்லை தமிழக மக்களுக்காக, அவங்கள சார்ந்த மக்களுக்காக, அவர் கட்சியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த பல் பறையர் சமுதாயத்துக்காக அண்ணன் திருமாவளவன் செஞ்ச சாதனை எதுவுமே இல்லை. சாதனை தான் உன்னால் செய்ய முடியல, அந்த மக்களுக்காக நீ களத்தில் தான் உன்னால் நிற்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, அந்த மக்களுக்கு உரிய அந்த பங்கீட்டில் கை வச்ச அந்த கொடுங்கோலனை நாச்சில் உன்னால் கண்டிக்க முடியுதா அண்ணன் திருமாவளவன் அவர்களே? உங்களால் கண்டிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு அவங்கள்ட்ட பணத்தை வாரி வாங்கி வச்சிருக்கீங்க, சுருட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு நல்லா தெரிய வருது. சரியா? அடுத்து வந்து அண்ணன் திருமாவளவன் ஆரம்பத்தில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்த மது ஒழிப்பு, மது விலக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனேயுமே நாங்கள் செஞ்சிருவோம், முத கையெழுத்தா போட்டுருவோம்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதை இன்னைக்கு வரைக்கும் கேட்டிருக்காருன்னா கேட்கல. இதை கேட்டிருந்தாரு அப்படின்னா அந்த ஆளும் திராவிட கட்சியான திமுக என்ன செஞ்சிருக்கும்? நீட்டு தேர்வு விலக்குக்கு உண்மையிலேயே பாடுபட்டிருக்கும். ஆனால் இந்த கேள்வியை மது ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஒழிக்கலையே, மது கடைகளை மூடலையே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட திருமாவளவன் கேட்காததன் காரணமாக இன்னைக்கு வரைக்கும் நீட்டு தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் மதுவை அதிகமாக குடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் குடிகள் தான். தமிழ் குடிகள் அதாவது பள்ளர், பறையர் போன்ற சமுதாயத்தினர் முக்காவாசி மதுவை விரும்பி குடிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இவங்கெல்லாம் உழைக்கும் வர்க்கம், அதன் அடிப்படையில் உழைப்பின் களைப்பு தீர்வதற்காக இந்த மதுவை வாங்கி குடிக்கிறாங்க. இந்த மது பழக்கத்திற்கு அவங்க ஆளாகி இருக்கிறாங்க. இதனால் அவங்களுடைய குடும்பம் சீரழிஞ்சு சின்னாபின்னம் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை கூட உள்வாங்காத அண்ணன் திருமாவளவன் இந்த மதுக்கடைகளை அதுக்காகத்தான் மூட சொல்கிறாங்க அப்படிங்கிறத உள்வாங்காத அண்ணன் திருமாவளவன் இன்னமும் திமுக கட்சியோட கூட்டணியில் தான் இருக்கார். அடுத்து இந்த நீட்டு தேர்வு எதுக்காக வருது? நீட்டு தேர்வினால் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் குடிகள் தான் பாதிக்கப்படுறோம். நீட்டு தேர்வு வந்ததின் அடிப்படையில் தரமான கல்வி வேணும், சரியா? தரமான கல்வியை படித்தவனால தான் நீட்டு தேர்வை சந்திக்க முடியும். அப்படி தரமான கல்வி தமிழ்நாட்டில் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்குது. யாருக்கு கிடைக்குது அப்படின்னா உயர் வகுப்பினருக்கு கிடைக்குது. நம்மளை போல இந்த தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு போய் கிடைக்குதானா கிடைக்கல. இதன் அடிப்படையில் பாதிக்கப்படுறது தமிழ் குடிகள் தான். அதுவும் பள்ளர் பறையர் வகையினர் தான் இதனால் நாம் பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறத உள்வாங்காத இந்த திருமாவளவன் என்ன செய்கிறாரு? இன்னமும் திமுக கட்சியோட கூட்டணியில் தான் இருக்கார். இவர் நான் கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவேன், நீ வந்து நீட்டு தேர்வை விளக்குறேன்னு சொல்லிட்டு விளக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை கொடுத்துருந்தா இந்நேரம் அவன் உண்மையிலேயே வந்து நீட்டு தேர்வை விளக்குறதுக்கான வேலைகளை பார்த்துருப்பான். தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் குடிகளுக்கும் நன்மை பயத்திருக்கும், சரியா? அதையும் அண்ணன் திருமாவளவன் வந்து செய்யலை. மூணாவது, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வறட்சி தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அண்ணன் திருமாவளவன் தான். காரணம் என்ன அப்படின்னா, என் தமிழ்நாட்டில் வளர்ச்சி திட்டம் எதுவுமே செய்யலை. செய்யாமல் பொய் பொய்யா வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து நான் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன்னு சொல்லி லாவணி கச்சேரி தான் பாடிக்கிட்டு இருக்கே தவிர தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக எதையுமே செய்யலை அப்படிங்கிறத அண்ணன் திருமாவளவன் இன்னும் உள்வாங்கலை. அவர் உள்வாங்கி இந்த ஆளும் திமுகவுக்கு எதிர்த்து ஒரு குரல் கொடுத்திருந்தார்னா, உண்மையான குரலை கொடுத்திருந்தார்னா இந்நேரம் அதுவும் மாறி இருக்கும். அண்ணன் அந்த திருமாவளவன் அதை செய்யவே இல்லை. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் வேங்கை வயல் பிரச்சனை, அதாவது குடிக்கிற தண்ணியில் கொண்டு போய் மலத்தை கலந்து விட்டுட்டு வந்திருக்கான் இந்த ஆள், இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவன். அதை கண்டுபிடிக்க இன்னைக்கு வரைக்கும் இந்த திமுக அரசால், திமுக கையாலாகாத காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியலை. இதை கண்டுபிடிச்சு குர்ரா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சு உழுக்கிறதுக்கு அண்ணன் திருமாவளவனால் முடியலை. அதன் அடிப்படையில் மேலும் மேலும் தப்புகளை இந்த ஆளும் திமுகவும் ஆண்ட அதிமுகவும் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இதை எத்தனை காலத்துக்கு தமிழ் குடிகள் சகிச்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். தமிழ் குடிகளை, இந்த திருமாவளவனை புறக்கணியுங்கள். ஆளும் இடஒதுக்கீட்டில் தமிழக மக்களுக்கு துரோகம் செய்த, தமிழ் குடிகளுக்கு பள்ளர் பறையர் போன்ற தமிழ் குடிகளுக்கு துரோகம் செய்த ஆளும் திமுகவையும் அதற்கு துணை நின்ற அதிமுகவையும் விரட்டி அடிக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வரும் தேர்தல்களில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை உள் நுழைய விட மாட்டோம், நிச்சயம் விடமாட்டோம், நாம் தமிழர் கட்சி இருக்கும் வரை என்பதை மனதில் கொண்டு அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வாங்கன்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுறோம். நாம் தமிழர்.